வணக்கம். எந்த ஒரு மன்னனும் வேற்று நாட்டு மன்னனோடு தான் மன உறவு வைத்துக் கொள்வான். பெண் எடுப்பதும் கொடுப்பதும் அகமணம் கொள்றதெல்லாம் தனக்கு இணையான ஒரு அரச குடும்பத்திலிருந்து தான் பெண் எடுத்துக்குவான், கொடுத்துக்குவான். இதுதான் அரச பரம்பரையினுடைய நடைமுறை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆளலை அப்படிங்கிறது எல்லாரும் தெரிந்த விடயம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் சாதிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல சாதிகள், நாங்கள் அது யாரும் எந்த சாதியுமே விதி விலக்கே கிடையாது. ஒட்டுமொத்த எல்லா சாதியையும் எடுத்துக்கலாம். சாதிய வரையறையோட இருக்கக்கூடிய சமூகங்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் மன்னர் வம்சாவளிகள் அப்படின்னு சொல்றாங்க. லட்சக்கணக்கான பேர் எப்படி மன்னர் வம்சாவளிகளா இருக்க முடியும்? யோசிச்சு பார்க்கணும். ஒரு மன்னனுக்கு எந்த ஒரு உலகத்துல எந்த ஒரு நாட்டினுடைய மன்னனுக்கும் அந்த மரபு, அவனுடைய இன மரபு தான் வரையறை, இனம்தான் அவனுக்கு அடையாளம். இப்ப தமிழ் மன்னன் அப்படின்னா தமிழ் மரபில் வந்தவனாக அவன் இருப்பான். அதுதான் அங்க முக்கியம். அடுத்தபடியா நமது நாட்டுல அந்நியர்களுடைய ஆட்சி ஏற்படுற காலகட்டங்கள்ல ஒட்டுமொத்த மன்னர் பாரம்பரிய மக்களும் அவர்களுடைய இரத்த உறவுகள் எல்லாம் தேடி தேடி அழி அழித்தொழிக்கப்பட்டார்கள். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்ப யாருமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய பெருநிலப்பரப்புல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல வெள்ளைக்காரன்ட்ட சண்டை போட்டிருக்காங்க. ரொம்ப ஆண்டு காலம் இஸ்லாமியர்கள்ட்ட சண்டை போட்டு இந்த நிலப்பகுதியினுடைய பெரும் பங்கை அவர்களுடைய ஆளுமையின் கீழே இழந்திருக்காங்க, அவர்கள்ட்ட இழந்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் வரலாறு இருக்கு. இந்த வரலாறு இது அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இந்த மண்ணின் பூர்வ குடி மன்னர் பாரம்பரிய மக்கள் எல்லாம் அழித்தொழிக்கப்பட்டதன் மூலமாக தான் இங்க அந்நியர் ஆட்சி நிலை பெற்றது, வெள்ளைக்காரனுடைய ஆட்சி இங்க நிலை பெற்றது. அதுக்கப்புறம் அவங்க இந்த உலகமே ஜனநாயக பா ஜனநாயக பாதைக்கு திரும்பிச்சு. வெள்ளைக்காரங்க இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு வெளியேறினாங்க அப்படிங்கிறது வரலாறு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நூறு வருடங்கள் ஆகலை, வெள்ளைக்காரன் விட்டுட்டு போய் நூறு வருடம் ஆகலை. இந்த நாட்டுக்குள்ள இன்னைக்கு அந்த மாதிரி பேசுறாங்க. இந்த சமூகம் எல்லாம் ஒரே சமூகமாக ஒன்றுபடவில்லை. ஒவ்வொரு மொழி வாரியான ஒவ்வொரு எந்த ஒரு மக்களுமே ஒரே சமூகமாக இங்கே ஒன்றுபடலை. ஆனா ஒரு காலத்துல மொழியையே வரையறையாக வைத்து இனமாகவே ஒரு சமூகம் கட்டமைக்கப்பட்டு வாழ்ந்திருக்காங்க. அதுல பல பல தொழில்சார் குடிகள் இருந்திருக்கலாம். ஆனா எல்லாரும் ஒரே இனமாக இன வரையறையோட தான் அகமணம் கொண்டு வாழ்ந்திருக்கிறாங்க. தடையெல்லாம் கிடையாது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு தொழில்சார் குடியாக மாறிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் அன்றைக்கு இந்திய பெருநிலப்பரப்பு முழுக்க முழுக்கவே எல்லா இடத்துலையும் இருந்திருக்கு. அப்படி இருந்துதான் படிப்படியாக அந்நியர்னுடைய ஆட்சி வர்றப்போதான் அது மாறுபட்டிருக்கு. பொதுவா ஆஹ் காட்டுக்குள்ள மிருகங்கள்லாம் கூட்டம் கூட்டமாக தான் வாழும். ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தினுடைய எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு ஊர் அப்படின்னு இருக்குன்னா அந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களையும் அந்த ஊர்காரங்களுக்கு தெரியும். ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் இன்னொரு மற்றொருவரை அறிந்திருப்பார்கள். ஊர்ல உள்ள ஒட்டுமொத்த மக்களையும் அறிந்திருப்பார்கள். அது மாதிரி தான் மிருகங்களும் ஒரு கூட்டமா வாழுதுன்னா அதுக்கு அந்த கூட்டத்துல உள்ள எல்லா மிருகங்களையும் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது மற்ற கூட்டங்களை அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிறோம். இப்போ அதோட சண்டை வரும், துரத்தும். இப்படி அது ஒரு ஒரு வரையறை உண்டு பண்ணிக்கிட்டு தான் மிருகங்களும் பல மிருகங்கள் அப்படி இருக்கு இருக்கு. அதுக்கு உதாரணமா இருக்கு. அதே மாதிரி தான் மனிதனும் இருக்கிறான். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நாய்கள், பரையா டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நாய்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரீட் டாக்ஸ், ஒரு தெருவில் உள்ள ஒட்டுமொத்த நாய்களும் ஒரு நாய்க்கு இன்னொரு நாய் தெரியும், மோப்பம் பிடிக்காது, தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அந்த தன் சார்ந்த அந்த கூட்டத்தில் உள்ள நாய்களை வந்து கடிக்காது, அது பகை பாராட்டாது. ஆனால் அடுத்த தூரத்துல இருந்து இது ஐடென்டிஃபை பண்ணப்படாத, இதோட பழகாத வேற்று இடத்துல இருந்து ஏதாவது ஒரு நாய் அங்கே வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே சேர்ந்து கடிக்க போகும், துரத்தும், பகை உணர்வு. இது மாதிரி தான் இந்த மனித கூட்டமும் வளர்ந்துருக்கு.
இந்த மனித கூட்டமும் இதே மெத்தடில் தான் வாழ்ந்தாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, நாளைக்கும் இதே மாதிரி தான் வாழ்வாங்க அப்படிங்கிறத இந்த உலகத்துல யாராலையும் மறுக்க முடியாது. உலகம் முழுக்க முழுக்கவே எந்த ஒரு இனமாக இருக்கட்டும், இனக்குழுக்கள் அப்படின்னு அங்கே இருக்கத்தான் செய்யும். இனக்குழுக்களாக தான் இந்த மனிதன் ஆதி தொட்டு வாழ்ந்து பழகியிருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த இனக்குழுக்கள் அவர்களுடைய மொழி சார்ந்த ஒரு மரபு, ஒரு மண், அந்த மண்ணினுடைய புறச்சூழல், அவங்க பேசுகிற மொழி, அவங்களுடைய உணவு, கலாச்சாரம், இந்த அடிப்படையில் அவங்க மரபு இருக்கும். அந்த மரபுல இருந்து ஒருத்தன் தான் மன்னரா இருந்திருப்பான் அந்த காலத்துல. அந்த மன்னர் பாரம்பரியம்ங்கிறது அழித்தொழிக்கப்பட்டாச்சு. இனி இந்த மக்கள் இந்த மன்னர் பாரம்பரியத்தை நாங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு யாரும் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நினைச்சு பார்க்கணும், எண்ணி பார்க்கணும். புதியதாக படித்து முன்னேறி பெரிய நிலைகளை அடைந்து ஒவ்வொருத்தரும் சாதிச்சு காட்டணும். அதை நோக்கி தான் எல்லாரும் பயணம் பண்ணணுமே தவிர, கடந்த காலத்துல உள்ள மன்னர்கள், ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம மரபை நம்ம படிச்சாகணும், ஒரு எடுத்துக்காட்டுக்கு அதெல்லாம் படிச்சுக்க வேண்டியதுதான். ஆனா தனித்த சாதியாக மன்னர் பரம்பரை நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டிய அவசியம் எந்த ஒரு சமூகத்திற்குமே இல்லை அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வணக்கம்.